அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த அரிய ஒரு மானிட பிறப்பு ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மானுட பிறவி என்பது, மனிதனாக பிறப்பெடுத்தல் என்பது ஆரம்பித்தது ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன் வருடங்களுக்கு முன். ஆனால் பரிணாமம் தன்னுடைய முயற்சியிலே ஒரு செல் உயிரியான அமீபாவிலிருந்து இன்று சற்றேறக்குறைய நூறு ட்ரில்லியன் செல்களாகவும் ஐம்பதிலிருந்து நூறு ட்ரில்லியன் செல்கள் வந்து ஒரு மனுஷனோட உடம்புல இருக்குது அப்படின்றாங்க. நாம் வேலை செய்கிறோமோ இல்லையோ, நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற செல்கள் ஒவ்வொரு நிமிடமும் கோடான கோடி செல்களாக பிரிந்து நம்மை காப்பாற்றி வருகிறது. நாமெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம், நாம் சோறு தின்றதுனாலையும் நாம் மற்ற மற்ற வேலைகள் செய்கிறதுனால தான் நாம் ஜீவித்திருக்கிறோம்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. நம்மளுடைய உடம்பு என்றைக்கு வந்து விதை என்கின்ற அந்த ஒரு சுக்கில செல் வந்து தாயினுடைய ஸ்ரோனித செல்லில் வந்து இணைஞ்சி அந்த நிமிஷம் ஒரு கருமுட்டையாக அது உற்பத்தி ஆகிறதோ அந்த நிமிஷத்தில் இருந்து இன்றைக்கி நாம் எந்த வயதாக இருந்தாலும் சரி, இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு ஐம்பது வயசு அப்படின்னா அவருடைய தாயை தாயினுடைய கருவில் அவருடைய தந்தையினுடைய சுக்கிலம் என்கின்ற விதை போய் விழுந்து கருமுட்டையாக மாறிய அந்த நிமிடத்திலிருந்து அவர் ஐம்பது ஆண்டு காலம் வரை எத்தனை நாட்கள் நீங்கள் பார்த்துக்கோங்க, எத்தனை மணித்துளிகள்னு பார்த்துக்கோங்க, எத்தனை வினாடிகள்னு பார்த்துக்கோங்க, இந்த செல்களாகப்பட்டது பிரிந்து தன் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. வளர்சிதை மாற்றம் என்ற நிலையில் வாழ வைத்து கொண்டிருக்கிறது. இப்போ நான் வாழ்கிறேன் என்று யாராவது சொன்னால் அது மிகப்பெரிய அபத்தம் தான் நான் சொல்லுவேன். ஸோ ஐநூறு ஏறக்குறைய நூறு ட்ரில்லியன் செல்களாகவும் அதற்கு உறுதுணையாக நைன் தொண்ணூறு ஆயிரம் தொள்ளாயிரம் ட்ரில்லியன் செல்கள் வந்து இந்த உடம்புல வந்து ஒரு சமூகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்ஜான் உடம்புல ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சற்றேறக்குறைய நூறு ட்ரில்லியன் செல்கள், ஒன்பது நூறு நுண்ணுயிரிகள். இப்போ ஒரு தனி மனிதனுடைய வாழ்வு என்பது நாம் எடுக்கும் முடிவா அல்லது நம்முடைய செல்கள் எடுக்கின்ற முடிவா? இந்த செல்களை வந்து நல்லபடியாக வாழ வைக்கணும். இந்த பூமியில் வந்து நாம் வந்த பயணம் வந்து நாம் அனுபவிக்கணும் அப்படின்னா நம்முடைய சூழல் என்கின்ற விஷயங்கள், நாம் வந்து நம்முடைய மனதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நாம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து அந்த செல்கள் தன்னை தகவமைத்து கொடுக்கிறது. இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து ரொம்ப அதிகமான மன அழுத்தத்தில் இருக்கிறாருன்னா உடனே அவருக்கு வந்து வியாதிகள் வர ஆரம்பிச்சிருது.
இன்றைக்கி ஒருத்தர் மன அழுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே அவர் என்ன பண்ணுது, தன்னுடைய கட்பயோம் என்று சொல்லக்கூடிய அந்த வயிறு, மன அழுத்தம் வந்த உடனே பாதிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அந்த உறுப்பு என்ன அப்படின்னா நம்முடைய வயிறு வந்து மிகப்பெரிய அளவில் பாதித்து அங்கே வந்து அந்த மெட்டபாலிசம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜீரணிக்கிற அந்த விஷயங்கள் வந்து தடைப்பட்டு போய் அதன் மூலமாக இந்த கெமிக்கல்கள்லாம் எக்குத்தப்பாக சுரந்து அவர்களுக்கு வந்து நோய் என்ற ஒரு விஷயத்தை அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு மனிதனுக்கு நோய் எங்கேருந்து ஆரம்பிக்குன்னா வயிற்றுல. அப்போது ஒரு சாதாரண மன உளைச்சலே இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னா, நாம் இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சதா சர்வ காலமும் நம்முடைய மனதை வந்து அந்த உளைச்சலுக்களுக்காகவே நாம் ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த மன உளைச்சலுக்கு காரணம் என்ன? உண்மையிலேயே நாம் வந்து மன உளைச்சலில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்காக தான் பிறந்தோமா நாம்? இந்த ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகள் இந்த மனிதன் என்று பிறப்பவன் வந்து சதா சர்வகாலமும் துன்பப்பட்டு துன்பப்பட்டு தான் இறக்க வேண்டுமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. இந்த வந்து இந்த மன அழுத்தம் என்பது மேன்மேடு கிரைசிஸ். இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வந்து மேன்மேடு கிரைசிஸ். அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுது. தன்னுள்ள என்ன சொத்து இருக்குதுன்றது தெரியாமல் தன்னுடைய வெளியிலே இருக்கிற சொத்தை இந்த மனுஷன் என்னைக்கு வந்து கவனிக்க ஆரம்பித்தானோ அன்னைக்கே இவனுக்கு ஸ்ட்ரெஸ் வர ஆரம்பிச்சிடுது. இப்போ பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும்னு சொல்லுவாங்க. எல்லா உயிர்களுக்கும் இந்த உடம்பிலே என்ற கோடான கோடி செல்கள் என்பது சமமாகத்தான் இருக்கிறது. உருவம் என்ன வேறவா இருக்கலாம், ஆண் பெண் என்ற ஒரு இரண்டு வித்தியாசத்தை தவிர, இந்த உருவ அமைப்பை தவிர நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற அத்துணை செல்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன இருக்கிறதோ அதுதான் இருக்கிறது. ஆக நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும்னு சொல்லுவாங்க. இப்போது ஒரு மனிதன் பிறக்கிறான் என்றால் அவனுக்கு ஊட்டப்படுகிற கல்வி, அவனுடைய வ வளரும் விதம், அவன் சார்ந்த சூழ்நிலை, இது வந்து அவனை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாற்றி விட்டுருது. இப்போ உதாரணமாக ஒவ்வொரு மனிதனும் இந்த பிறக்கிற இந்த ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை கற்பித்து கற்பிப்பது அப்படின்னா ஏழாவது மாதம், கருவில் இருக்கின்ற ஏழாவது மாதத்துலேருந்து ஏழு வயசு வரைக்கும் அவனுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் மனதிலே ஊட்டப்படுகிறதோ அதுதான் அவனுடைய வாழ்நாள் முழுக்க அவனுக்கு வந்து ஒரு அடிப்படை இயக்க சக்தியாக, இயக்க ஒரு இதுவாக வருது, ஒரு ப்ரோக்ராம்னு சொல்லலாம். ஸோ அப்போது ஒரு மனிதன் இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட வந்துருச்சு. இன்றைய மனிதனை நாம் நினச்சோம் அப்படின்னா இந்த மனிதனை வந்து ஆனந்தமாக, சந்தோஷமாக, அமைதியாக வாழ வைக்க முடியும். ஆனால் பொருளாதார கொள்கை என்கின்ற ஒரு நிலை, தொழில் வளர்ச்சி என்கின்ற நிலை, இதெல்லாம் வந்துட்ட உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மனிதனை வந்து ஒரு குதிரை பந்தய நிலையில் வந்து இந்த உலகம் வந்து மாற்றி வைத்து விட்டது. இந்த மனிதர்களும் அது தெரியாமல் அந்த பந்தயத்தில் ஈடுபட்டு இவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கும்போது எதை இழக்கிறார்கள் என்றால் விலை மதிக்க முடியாத பொக்கிஷமான இந்த உயிரையும் உடலையும் இவர்கள் இழக்கிறார்கள்.
ஆனால் இந்த இந்த உடம்புக்கும் உயிருக்கும் விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் என்பதை இவர்கள் உணர மாட்டேன்றாங்க. ஆக மற்ற மற்ற விஷயங்களில் வந்து இவர்களுடைய எண்ணங்களை பதிய வைக்கிறது வந்து இவர்களுடைய கல்வி முறையாக மாறிவிட்டது. ஆக கல்வி என்ற ஒன்று போதிக்கப்படுகிறது. அந்த கல்வியிலே இந்த உடலுக்கும் உயிருக்கும் முக்கியத்துவம் தர வேண்டிய முக்கியத்துவத்தை மறுக்கப்படுகிறது. இவன் கல்வியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதன் வந்து நல்லா ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையை பண்ணிட்டு ஒரு சிறை கூடங்களாக இன்றைக்கி மாறி போயிடுச்சு. காலையில் ஒன்பது மணிக்கு போனால் ஐந்து மணி வரைக்கும் ஒரு சிறை கூடங்களாக இருந்துவிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்தால் அந்த பள்ளியிலே கொடுக்கப்படுகின்ற அந்த ஹோம்ஒர்க்கு செய்யக்கூடிய நிலைன்ற ஒரு நிலையும் பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து இந்த செல்ஃபோன்களில் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற அந்த மன அழுத்தம், அதே நேரத்தில் இந்த குழந்தைகளுக்கு தப்பிதமான இந்த கேம்ஸ்லாம் வந்து கொடுத்து அந்த கேம்ஸில் ஒருவரை ஒருவர் சுடுவது போலையும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வது போலவும் இந்த மாதிரியான திரைப்படங்கள், இந்த மாதிரியான அந்த விளையாட்டுக்கள், இவையெல்லாம் அந்த மனிதனை வந்து ஒரு ப்ரோக்ராம், அதாவது இவர்கள் அதாவது ஒரு மனித குலத்திற்கு தேவையான ஒரு ப்ரோக்ராமை வந்து வடிவமைக்காமல் வியாபார கட்டமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ப்ரோக்ராமாக இவர்கள் வந்து அங்கே வடிவமைச்சு கொடுத்துட்ருக்குறாங்க அப்படின்றது தான் உண்மை. இப்போது இன்றைக்கி வந்து ஜீன்ஸ் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானம் பண்ணுதான்னு நிச்சயமாக இல்லை. எபிஜெனட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய சூழல் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானம் செய்கிறது. அப்போ தான் வந்து நாம் வந்து ஆதி காலத்தில் வந்து சக்கரம் கூட கண்டுபிடிக்காத இருந்த மனிதன் இன்றைக்கி சூப்பர்சானிக் ஜெட் வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டான் இல்லையா? அப்போது இந்த கால சூழ்நிலைகள் மாற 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 அந்த சூழ்நிலைகளும் அந்த தகவல்களும் இந்த உடம்புல செல்களில் போய் அந்த செல்களை வந்து வடிவமைச்சு அதற்கேற்ற மாதிரி இந்த மனிதனுடைய உடம்பும் உயிரும் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோ அதாவது ஆட்டோ ஹீலிங், நம்முடைய உடம்பே தன்னைத்தானே குணப்படுத்திக்க கொள்ள முடியும் என்கின்ற அந்த அறிவையே இந்த மக்கள் வந்து இன்றைக்கு இழந்து விட்டார்கள். அதே போல் மருத்துவம் என்கின்ற அந்த பாரம்பரிய அறிவையும் இந்த மக்கள் இழந்து விட்டார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இவர்கள் மேல் ஒரு சிலமான மன அழுத்தம் என்பது திணிக்கப்படுகிறது. வியாபாரம் என்கின்ற மன அழுத்தம் கட்டப்பட்டு அது இவர்கள் மேல் திணிக்கப்படுகிறது. இவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அந்த மாய வலைக்குள் சிக்கி போயிட்டு இவர்கள் வந்து ஒரு விதமான ஒரு ரேஸ், அதாவது உங்களுக்கு வந்து அது ரேஸ்னே தெரியாது, ஆனால் அந்த ரேஸில் நீங்கள் கலந்துட்டுருப்பீங்க. யாராவது ஒருத்தர் நிம்மதியாக இருக்கிறத பற்றி யோசிக்கிறோமா? இல்லை, இவ்வளோ சம்பாதிக்கணும் அவ்வளோ சம்பாதிக்கணும். இன்றைக்கி மேற்கத்திய கலாச்சாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருவரை ஒருவர் வெற்றி கொள்வதிலேயே இது இவர்கள் வந்து அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனால் கிழக்கத்திய கலாச்சாரம் மனித வாழ்வு என்பது மகத்தானது, அந்த வாழ்வினுடைய புனிதத்தை நாம் அனுபவிக்க வேண்டும், அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற கொள்கையின் கோட்பாடுகளின்படி கிழக்கத்திய இந்த சித்தர்கள், ஞானிகள், மகா ரிஷிகளினுடைய அந்த கோட்பாடுகளாக இருக்கின்றது. இந்த மாதிரி மன அமைதி, ஆனந்தம் இதெல்லாம் வந்து வச்சிட்டோம்னா தான் நாம் பரிணாமத்தினுடைய பூரணத்துவத்தை நாம் அடைய முடியும். இப்போ ஒரு மனிதனால் இப்போ ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் இணையும் பொழுது இன்னொரு உயிர் உற்பத்தி ஆகின்றது அல்லவா? இந்த விஷயத்தை வந்து இந்த அறிவியல் செய்ய முடியுமான? நிச்சயமாக செய்ய முடியாது. எக்காரணத்தை கொண்டும் இந்த அறிவியல் என்பது செய்ய முடியாது. இந்த அறிவியல் என்பது அழிவுபூர்வமாக இருக்கின்றதை தவிர ஆக்கப்பூர்வமாக இல்லை. எல்லாமே ஒரு வியாபாரத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த அறிவியல் விஷயங்கள்லாம் கட்டமைக்கப்படுகின்றது. ஆக இன்றைக்கி வந்து சாமா சாதாரணமாக எல்லா விலங்குகளும் சாதாரணமாக குழந்தை பேறு பெறுகின்ற நிலையிலே இந்த மனிதன் மட்டும் இன்று ஒரு மன அழுத்தம் என்ன, ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஏறக்குறைய மூன்று லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் இவன் செலவு பண்ணணுன்ற அந்த மன அழுத்தத்தில் வரான். ஒரு பிள்ளையை வந்து கல்வி கற்க வேண்டும் என்றால் ஏறக்குறைய ஒரு ஒன்றாம் கிளாஸ் எல்கேஜி யூகேஜியில் ஐம்பதாயிரம் என்ற ஒரு நிலையிலே ஆரம்பித்து ஒரு காலேஜ் நிலையில் போகும்போது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணங்களை இவன் தன்னுடைய உழைப்பின் மூலமாக ஈட்டி அந்த கல்வியை இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலை. ஆனால் அந்த கல்வி இவனுக்கு உண்மையை கற்றுத் தருகிறதா என்றால் உண்மையை மீறிய பொய்யை இது இவனுக்கு கற்றுத்தருகிறது. சரி, நான் வந்து பெரிய பெரிய நிலையை அடையணும், நான் இவ்வளோ சம்பாதிக்கணும், அவ்வளோ சம்பாதிக்கணும், அறிவியல் இவ்வளோ போகணும். ஆனால் ஆன்மா என்கின்ற ஒரு நிலையை இவர்கள் உணரக்கூடிய நிலையில் இவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அங்கேதான் மிகப்பெரிய தவறு நடக்கிறது. அப்போது சொந்த காசிலே சூன்யம் வைத்துக் கொள்வது போல பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அம் இது பைசாக்களை நாம் நம்முடைய அப்பாவும் அம்மாவும் நமக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதை இந்த மாஃபியா என்று சொல்லக்கூடிய இந்த கல்வி புதிய அந்த மெக்காலே கல்வி திட்டத்தை வடிவமைத்து அடிமை கல்வி திட்டத்தை கொடுக்கிறவர்களிடம் கொடுத்துவிட்டு சுதந்திர உணர்வு என்பதே இல்லாமல் வாழக்கூடிய இந்த நிலை. அடுத்தது என்ன பண்ணணும்? அடுத்தது படிக்கணும், அடுத்தது காம்படிஷன் எக்ஸாம் எழுதணும், அடுத்தது ஐஏஎஸ் ஆகணும், கலெக்டர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், அடுத்தது கடைசியில் என்ன சாகணும் பண்ணணும், சாகணும். இதுதான் இன்றைக்கு நிலைமை. யாராவது நான் ஆனந்தமாக வாழ்ந்துருன்னு சொல்லி பாருங்கள். அதற்கு இடையில் வந்து அந்த அதிகாரங்கள், அதற்கு இடையில் இந்த பண பலம், இதெல்லாம் வந்து டோட்டலாக இந்த இவனுடைய கண்ணையே மறைச்சிருச்சு. ஆக ஒவ்வொரு மனிதனும் மனிதனாக வாழ்கிறான் என்றால் ஒரு ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட அடிமை பொருளாதார கல்வி திட்டத்தினால் அந்த ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட ஒரு பப்பட்டாகத்தான், ஒரு அதாவது பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு சர்க்கஸ் விலங்குகளைப் போல தான் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுய உணர்வு என்பது அவர்களுக்கு இல்லை, சுய அறிவு என்பது அவர்களுக்கு இல்லை. இவர்களுக்கு என்ற ஒரு அகங்காரத்தை இவர்கள் ஏற்றிக்கொள்கிறார்கள், ஏற்றப்படுகிறது. நீ ஒரு அதிகாரத்தில் இருக்கிறனா உனக்கு இந்த மாதிரியான அகங்காரம் உனக்கு இருக்க வேண்டும். அந்த அகங்காரத்தினால யார் அழிகிறான்றா, இவர்கள் மூலமாக மக்கள் அழிக்கப்படுகிறார்கள், அதே நேரத்திலே அவர்களும் அழிந்து போகிறார்கள்.
ஆக இதையெல்லாம் இன்றைக்கு காலகட்டத்தில் நடந்து கொண்டு வருகின்றன. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்து நாம் தப்பி பிழைக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் அங்கங்கே சரௌண்டிங்கில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்தியா மட்டும்தான் இன்றைக்கி ஓரளவுக்கு நிம்மதியான ஒரு தேசமாக இருந்துகிட்ருக்குது. நம்ம அண்டை நாட்டில் ஒரு இஸ்ரேலு, பாலஸ்தீனம், ஈரான், ஈராக் போன்ற நாடுகள்லாம் நீங்கள் சூடான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போர்கள், பல போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பாக போனீங்க அப்படின்னா அது ஆண்டவனுக்கே வெளிச்சமாக இருக்கிறது. மக்கள் நலமாக வாழ வேண்டும் என்று போர் நடக்கிறதா? இல்லை. ஒரு நாடு இன்னொரு நாட்டை கவர்ந்து அங்கே இருக்கின்ற இயற்கை வளங்களை சுரண்டுவதற்காகத்தான் இந்த மாதிரியான கட்டமைப்புகள் இங்கே செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று அங்கே நடக்கிறது, நாளை எங்கேயும் நடக்கலாம். ஆக இந்த நிலையிலே இருந்து மாற வேண்டும் என்றால் நாம் அந்த அடிமைகளாக இருக்கும் நிலையை விடுத்து வெளியே வர வேண்டும். எவ்வாறு வெளியே வருவது? தன்னை தான் அறியும் கல்வியை நாம் கற்க வேண்டும். தன்னுடைய ஆன்மா இருபத்தி நான்கு மணி நேரம், நான் சொன்ன ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உற்பத்தியான இந்த மனித ஜ ஜீவிதம் என்பது இன்று வரை ஒரு சூப்பர்ஜானிக் ஜெட்டு கண்டுபிடிக்க அளவுக்கு இது வளர்ந்திருக்கிறது என்றால், இதெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்றால் தன்னுடைய உள்ளுக்குள்ளே இருக்கின்ற ஆன்மா என்கின்ற மிக அற்புதமான ஒரு சூட்சும ரகசியம்தான். இந்த சூட்சும ரகசியத்தை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த பூமியிலே காப்பாற்றப்படுவீர்கள். இல்லை என்றால் மரணம் என்பது நிச்சயம். அது எந்த பதவியில் நீங்கள் இருந்தாலும் சரி. ஆக ஒரு அதிபர் இன்னொரு அதிபர் ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கிறார் என்றால், ஒரு அதிபருக்கு வந்து எலெக்ஷன் வைக்கிறாங்க, அதிபரை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் ஒரு அதிபர் என்பவர் இன்னொரு நாட்டு மேலே போர் தொடுக்கிறார் என்றால் இந்த மக்களை கேட்டு போர் தொடுக்கிறாரா என்றால் இல்லை, இவராக எடுக்கிறார். எங்கோ இருக்கின்ற ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் இவரை தூண்டிவிட்டு போரை தொடுக்க சொல்கிறது. அதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் மடிகின்றனர். அதன் மூலமாக பல இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு ஏகாதிபத்திய சக்திகள் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஏகாதிபத்திய சக்திகளை நீங்கள் ஏதாவது செய்ய முடியுமா? முடியாது. ஆனால் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். எவ்வாறு? உங்களை நீங்கள் உணர்வதன் மூலமாகவும் உங்களுடைய ஆன்மாவை ஒளிதேகமாக அறி அந்த அறிவை அறிவதன் மூலமாக, தன்னைத்தானே அறிவதன் மூலமாக உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஒரு பக்கத்தில் ஒரு அணுகுண்டே விழுதுனா கூட உங்கள் ஆன்மாவை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுடைய ஆன்ம சக்தியை நீங்கள் பெருக்கி விட்டீர்களானால், உங்களுடைய தேகத்தை ஒளி தேகமாக மாற்றிக்கொண்டீர்களானால், உங்களுடைய ஞான ஒரு வாழ்வை நீங்கள் சாத்தியப்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இது முடியும். ஆக உங்களை காக்கும் சக்தி ஒரு அணுகுண்டினால் முடியாது. உங்களுடைய உடம்பிலே உள்ள அணு என்கின்ற சுக்கில செல்லை நீங்கள் தவத்தின் மூலமாக ஒளியாக மாற்றி இந்த புருவ மத்தியிலே நீங்கள் அமை அமைத்து கொண்டு வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழும்பொழுது மட்டும்தான் நீங்கள் நீங்களாக வாழ முடியும். உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ்னு கூட சொல்லலாம், அஷூரன்ஸ்னு சொல்லலாம். இன்சூரன்ஸ்னா இன்சூரன்ஸ், அதாவது உள்ளிலே இருக்கின்ற விஷயத்தை உறுதிப்படுத்துவது என்று பெயர்.
ஸோ எனவே நம்முடைய உயிரை நாம் உறுதிப்படுத்த வேண்டுமென்றால் நாம் ஆன்மீக ஞானத்தை நாம் தொட வேண்டும். இன்றைக்கி எவ்வளோ போலி குருமார்கள் வந்துட்டானுங்க. அவனுடைய காலில் விழுந்து அவன் மூணாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி ஒரு போலி குருமார்கள் லட்சக்கணக்கான ரூபாயை வந்து நாம் அவனுக்கிட்ட இழந்துடுறோம். அந்த மாதிரி தப்பான வழிகாட்டுதல்கள்லாம் இன்றைக்கி நடந்துகிட்ருக்குது. அதையெல்லாம் விடுத்து உண்மையான ஒரு மனிதர்களை இல்லறத்திலே இருந்து கொண்டு எவ்வளவோ பேர் இல்லற உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாடி வாசியோகம் என்று சொல்லக்கூடிய சித்த வித்தையை கற்று தன்னைத்தான் அறியும் இந்த மிகப்பெரிய ஆயுதமான வாசியோக இந்த பயிற்சியையும் சித்த வித்தை என்ற பயிற்சியும் நீங்கள் கற்று முறையாக கற்று முறையாக தெளிந்து உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வீர்களானால் இந்த உலகத்திலே உள்ள எந்த தீய சக்தியிலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு நிலையுடைய தலை துண்டாகும் என்று இங்கே நம்முடைய ஞானிகளும் ரிஷிகளும் உறுதி கூறுகின்றனர். அந்த பாதையிலே நீங்கள் வர வேண்டும். இந்த உலகம் அமைதியும் சாந்தி சமாதானம் அடைய வேண்டும். போர்களிலே கோடான கோடி இளைஞர்களும் குழந்தைகளும் கொடூரமாக கொல்லப்படுவது தடுக்கப்பட வேண்டும். இயற்கை வளங்களை சுரண்டி ஒருவன் வல்லான்கள் இந்த உலகத்தை ஆதிக்க ஆதிக்கம் செலுத்தும் அந்த சக்திகள் உணர வேண்டும். இந்த உலகம் சமநிலை பெற வேண்டும். எல்லோரும் நல்ல ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்று இதுகாரும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.